பாடம் 8, முட்செடியின் முன் மோசே. இந்த பாடத்துல கர்த்தர் மோசேய தம்முடைய பணிக்கு எப்படி தெரிந்தெடுத்தார்னு சொல்லி பார்க்க போறோம். யோசேப்பை அறியாத ஒரு ராஜா இந்த எகிப்து தேசத்துக்கு பார்வோன் நாட்டு வாராரு. இப்போ எகிப்து தேசத்துக்கு ராஜாவா இருக்கக்கூடிய அந்த பார்வோன் யோசேப்பை அறியாத ஒரு ராஜா. எகிப்து தேசத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் பலுகி பெருகிக்கிட்டே இருக்காங்க. இதை பார்த்த இந்த ராஜாக்கு பயங்கர கோபம். இந்த இஸ்ரவேல் மக்களை எப்படியாவது ஒடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப துன்பப்படுத்துறாரு. நிறைய வேலை கொடுத்து அவங்கள ரொம்ப வேலை வாங்கி அவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்துறாரு. யாரை வச்சு கஷ்டப்படுத்துறாருன்னா ஆளோட்டிகளை வச்சு அவங்கள கஷ்டப்படுத்துறாரு. ஆளோட்டிகள்னா அவங்க வந்து ஒவ்வொரு ஜனங்களும் இஸ்ரேல் ஜனங்களுக்கும் அந்த ஆளோட்டிகள் தான் வேலை கொடுப்பாங்க. அதை செய் இதை செய்யின்னு சொல்லி அவங்கள வேலை வாங்குவாங்க. இந்த ஆளோட்டிகளை வச்சு இந்த பார்வோன் ராஜா இஸ்ரேல் மக்களை ரொம்ப துன்பப்படுத்திட்டே வந்தாரு. அதனால இஸ்ரேல் மக்கள் என்ன பண்றாங்கன்னா கர்த்தரை நோக்கி கூப்பிடுறாங்க. கர்த்தாவே எங்களுக்கு இறங்குங்க, இந்த வேலை வந்து எங்களுக்கு ரொம்ப கடினமா இருக்கு, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுறாங்க. இதை கர்த்தர் பார்க்கிறாரு. இஸ்ரேல் படுகிற அந்த வேதனையை, ஆளோட்டிகள் நிமித்தம் அவங்க படுகிற அந்த கூக்குரலை கர்த்தர் கேட்டார். கர்த்தர் அந்த துன்பத்தை பார்த்துட்டு கர்த்தரும் அவங்களோடு கூட துன்பப்படுகிறாரு. தம்முடைய ஜனங்கள் துன்பப்படும் போது கர்த்தரும் துன்பப்படுறாரு. அதனால கர்த்தர் என்ன பண்றாருன்னா அவங்கள அந்த எகிப்து தேசத்துல இருந்து விடுதலையாக்கணும்னு சொல்லி தீர்மானம் பண்றாரு. சரியா? அப்படி இருக்கச்சுல மோசே என்ன பண்றாருன்னா பார்வோனுக்கு பயந்து மீதியான் எகிப்து தேசத்துல இருந்து மீதியான் தேசத்துக்கு போறாரு. யாருக்கு பயந்து? பார்வோனுக்கு பயந்து மோசே எங்க போறாரு? மீதியான் தேசத்துக்கு போறாரு. அங்க மீதியான் தேசத்து ஆசாரியன் யாருன்னா எத்திரோ. இந்த எத்திரோவுடைய மகளை மோசே வந்து கல்யாணம் பண்ணியிருப்பாரு. கல்யாணம் பண்ணிட்டு எத்திரோவோட ஆடை மேய்ச்சிக்கிட்டு இருப்பாரு. சரியா? அப்போ மோசேக்கு மாமா யாருன்னா எத்திரோ. மோசே யாருடைய ஆட்டை மேய்ச்சிட்டு இருந்தாருன்னா தன்னுடைய மாமாவாகிய எத்திரோவின் ஆட்டை மேய்ச்சிக்கிட்டு இருக்காரு. எங்கன்னா வனாந்திரத்துக்கு பின்புறத்துல தன்னுடைய மாமாக்கு ஆட்டை மேய்ச்சிக்கிட்டே இருக்கிறாரு. அது வந்து ஒரு கோடை காலம். கோடை காலம்னா வெயில் காலம். வெயில் காலத்துல வனாந்திரத்துல புல்லெல்லாம் காஞ்சி போய் இருக்கும். அதனால மோசே என்ன பண்றாருன்னா பக்கத்துல இருந்தா மலையில ஆடை மேய்க்கிறாரு. மலையில நல்ல புற்களா நிறைஞ்சிருக்குது. அதனால மலையில ஆட்டை மேய்க்கிறாரு. அந்த மலைக்கு பேரு ஓரேப் மலை. அப்போ மோசே எந்த மலையில ஆடு மேய்ச்சிட்டு இருந்தாரு? ஓரேப் மலையில. ஓரேப் மலைக்கு இன்னொரு பேரு தேவ பர்வதம். இந்த தேவ பர்வதமாகிய ஓரேப் மலையில மோசே தன்னுடைய மாமா காட்டை மேய்ச்சிக்கிட்டே இருக்காரு. அப்போ அங்க ஒரு முள் செடி திடீர்னு தீ பிடிச்சு எரியுது.
இதை பார்த்து மோசே பார்க்குறாரு. பார்த்தா அந்த முட்செடி எரிந்தும் வெந்து போகாம இருக்குது. உடனே மோசேக்கு பயங்கர ஆச்சரியம், என்னடா இந்த முட்செடி எரிஞ்சிட்டு இருக்குது, ஆனா வெந்து போகலையே. ஒரு செடி நல்லா எரிஞ்சிட்டு இருந்ததுன்னா அந்த செடி வெந்து போகும், அப்படிதானே? ஆனா இந்த முட்செடி எரியுது, ஆனா வெந்து போகல. மோசேக்கு பயங்கர ஆச்சரியம். உடனே சரி நம்ம அதை கிட்ட போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போவார். கிட்ட போன உடனே அந்த எரிகிற முட்செடியிலேருந்து ஒரு சத்தம் கேட்கும். என்ன சத்தம்னா மோசே மோசேன்னு சொல்லிட்டு கர்த்தர் அந்த எரிகிற முட்செடியிலேருந்து மோசேயை கூப்பிடுறாரு. மோசே மோசேன்னு கூப்பிட்டோன்னா மோசே இதோ அடியேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்போ கர்த்தர் சொல்லுவாரு, நீ இங்க கிட்டி சேராயாக, இங்க கிட்ட வராத, உன் கால்களில் இருக்கிற பாதரட்சையை கழற்றி போடு, நீ நிற்கிற இந்த இடம் பரிசுத்த பூமி அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் சொல்றார். சொல்லிட்டு தன்னை வெளிப்படுத்துறார். எப்படி வெளிப்படுத்துறாருன்னா, நான் உன் முற்பிதாக்களின் தேவன் அப்படின்னு சொல்லி வெளிப்படுத்துறாரு. முற்பிதாக்கள்னா யாருன்னா முன்னோர்கள், நம்முடைய தாத்தா பாட்டிலாம் இருக்காங்களா, அதே மாதிரி மோசேயுடைய முன்னோர்களின் தேவன், உன் முற்பிதாக்களின் தேவனாகிய ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களுடைய தேவனாகிய கர்த்தர் நான் சொல்லிட்டு தம்மை மோசேக்கு வெளிப்படுத்துறாரு. அந்த எரிகிற முட்செடியிலிருந்து தம்மை வெளிப்படுத்துறாரு. மோசே தேவனை நோக்கி பார்க்க பயந்ததுனால தன்னுடைய முகத்தை மூடிக்கொண்டான். கர்த்தர் ஏன் எரிகிற முட்செடியிலிருந்து தம்மை வெளிப்படுத்தினாருன்னா, இஸ்ரேல் மக்கள் துன்பப்படுறாங்க, அதனால கர்த்தரும் துன்பப்படுறாரு. இஸ்ரேல் மக்கள் படுற அந்த துன்பத்தை பார்த்து கர்த்தரும் துன்பப்படுறாரு. அதனாலதான் அவர் எரிகிற முட்செடியிலிருந்து மோசேக்கு தம்மை வெளிப்படுத்துறாரு. வெளிப்படுத்திட்டு கர்த்தர் மோசைய தமது பணிக்கு அழைக்கிறார். எப்படி கூப்பிடுறாருன்னா, இப்படி எகிப்து தேசத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்களுடைய உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆலோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற அந்த கூக்குரலை நான் கேட்டேன், அவர்கள் படுகிற அந்த வேதனையை நான் அறிந்திருக்கிறேன். அதனால இஸ்ரவேல் ஜனங்களை அங்க எகிப்து தேசத்திலிருந்து விடுதலையாக்கி நான் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பாலும் தேனும் ஓடுகிற தேசமாகிய கானான் தேசத்தை நான் அவங்களுக்கு கொடுப்பேன். அந்த தேசத்துல நீ அவங்கள கூட்டி கொண்டு சேர்க்கணும். எகிப்துல இருந்து அவங்கள விடுதலையாக்கி எங்க கொண்டு சேர்க்கணும்? கானான் தேசத்துல கொண்டு சேர்க்கணும். அதுக்கு நான் உன்னைய அழைக்கிறேன், வா, நான் உன்னைய பார்வோன்ட்ட கூட்டிட்டு போனோம், நீ இந்த பணிக்காக நான் உன்னை அழைக்கிறேன், உன்னை தலைவனாக தேர்ந்தெடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் மோசே சொல்றாரு. உன்னைய இறைவனின் பிரதிநிதிங்கிற உரிமையை நான் உனக்கு தாரேன், நீ என் ஜனங்களை, இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து கூட்டிக்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு.
அப்போ மோசே வந்து என்ன சொல்லுவாருன்னா, நான் எம்மாத்திரம் அப்படின்னு சொல்லி கேட்பாரு. என்னால் எப்படி முடியும், நான் எப்படி இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து பார்வோன் ராஜாட்டிருந்து கூட்டிகிட்டு வர முடியும், விடுதலைக்கு நான் கூட்டிகிட்டு வர்றதுக்கு நான் யாரு, நான் எம்மாத்திரம் சொல்லிட்டு மோசே பதில் சொல்கிறாரு. அப்போது கர்த்தர் வந்து மோசேக்கு ஒரு அடையாளத்தை கொடுக்குறாரு. என்ன அடையாளம் கொடுக்குறாருன்னா, நீ வந்து ஜனங்களை எகிப்திலிருந்து அழைத்துட்டு வந்ததுக்கப்புறம் இந்த மலையில எனக்கு ஆராதனை செய்வீர்கள். இந்த ஓரேப் மலையில கர்த்தர் மோசேக்கு தரிசனம் கொடுக்குற அந்த ஓரேப் மலையில நீ வந்து எனக்கு ஆராதனை, நீங்க எல்லாரும் எனக்கு ஆராதனை செய்வீர்கள். இதுதான் நான் வந்து உன்னை அனுப்புனேன் என்பதற்கு அடையாளம் சொல்லிட்டு மோசேக்கு ஒரு அடையாளத்தை கொடுக்குறாரு. இப்படிதான் மக்கள் ஜனங்கள் வந்து துன்பப்படும் போது கர்த்தரும் அவங்களோடு சேர்ந்து துன்பப்படுகிறாரு. நம்ம கஷ்டப்பட்டோம்னா யாரும் கஷ்டப்படுவா? கர்த்தரும் கஷ்டப்படுவாங்க. அதனால துன்பப்படுகிற மக்களை நம்ம பார்க்கும்போது அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். அப்போ அவங்களோடு கூட துன்பப்படுகிற கர்த்தருக்கு நம்ம ஹெல்ப் பண்றது மாதிரி, சரியா? அதனால யாராவது துன்பப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச உதவிகளை நம்ம செய்யணும்.